අපි බලාපොරොත්තු වුණේ අපිට සාධනීය පිළිතුරු.
எமது கோரிக்கைகளுக்கு நியாயமான பதில் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம். சில விடயங்கள் கிடைத்துள்ளன. அது தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். சில விடயங்கள் இன்னும் இடம்பெறவில்லை என்பதையும் மிகவும் கவலையுடன் கூற விரும்புகின்றேன். மக்களின் பணத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணை அறிக்கைகளை மக்களிடம் கையளிக்குமாறு நாம் கூறுகின்றோம். தற்போது இடம்பெறும் விசாரணைகள் தொடர்பில் ஆக குறைந்தது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறையாவது மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள்.
ජනතාව දැනුවත් කරන්න.
අපි මේ මොහොතේ අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා ගැන විශ්වාස කරනවා.
தற்போது கூட நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நம்புகின்றோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியின் பின்னர் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ரவி மற்றும் ஷானி போன்றவர்களை குறித்த இடங்களில் அமர்த்தும் வரை எந்த ஒரு சந்தேக நபரையும் கைது செய்யவில்லை. சாராவின் நான்காவது டிஎன்ஏ அறிக்கை வந்தது. சாராவின் முதுகின் இறுதி எலும்பில் இருந்து அது பெறப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதனை பார்த்த அரச பகுப்பாய்வாளர் அந்த எலும்பையும் அளித்துள்ளதாக நமக்கு அறிய கிடைக்கின்றது. தற்போது கூட நாம் பொறுப்புடன் கூறுகின்றோம், சாரா ஜாஸ்மின் சாய்ந்தமருதில் தற்கொலை தாக்குதலில் உயிரிழக்கவில்லை. சாராவை பின்னர் வேறு எங்காவது கொலை செய்தனர். இவ்வாறு சாட்சிகளை அளித்துள்ளனர். பிள்ளையான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அல்ல. பிள்ளையான் என்பவர் பிரதான சூத்திரதாரிக்கு சஹரானூடாக அந்த தாக்குதலை மேற்கொள்ள உதவி செய்த ஒரு விசேட நபர். அவர் ஒரு குற்றவாளியாக பெயரிடப்பட வேண்டும். அல்லது பிள்ளையான் ஏற்றுக்கொண்டால் சாட்சியாளராக வெளியில் வருவார்.
එක්ක අපරාධකාරයෙක් හැටියට නම් වෙන්න ඕනේ, නැත්තම් පිල්ලයන් පිළිගන්නවා නම් සාක්ෂිකාරයෙක් හැටියට එළියට.
ඇත්තටම අපි සෑහීමකට පත් වෙනවා මේ රජය
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற விசாரணைகள் தொடர்பில் திருப்தி அடைகின்றோம். இருப்பினும் இது இன்னமும் துரிதப்படுத்தப்பட்டால் நல்லது என்ற உணர்வே எனக்கு இருக்கின்றது. உண்மைத்துவத்துடன் உத்தியோகத்தர்கள் இந்த விசாரணைகளை முன்னெடுக்கின்ற விதம் எங்களுக்கு தெரிகின்றது. அதேபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மறைந்துள்ள விடயங்கள் குறித்து ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் சில விடயங்களை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி உறுதியளித்திருந்தார். அதனால் எமது கத்தோலிக்க மக்கள் ஜனாதிபதி கூறிய விடயங்கள் தொடர்பில் நம்பிக்கை வைத்துள்ளனர். அதாவது உதாரணமாக எடுத்துக்கொண்டால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நினைவு தினம் நெருங்குகின்ற சந்தர்ப்பத்தில் எமது கிறிஸ்தவர்கள் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொள்வது அல்லது போராட்டங்களை ஏற்பாடு செய்வதனை கடந்த வருடங்களில் கண்டிருந்தோம். ஆனால் இந்த வருடம் அவ்வாறானதொரு பெரிய ஆர்ப்பாட்டங்களை காணவில்லை. ஆகவே மக்களிடம் பாரிய நம்பிக்கை ஒன்று உள்ளது. ஜனாதிபதி கூறியதைப் போன்று குற்றமிழைத்த அனைவருக்கும் அதிகூடிய தண்டனையை பெற்றுக் கொடுத்து இந்த நாட்டின் இதற்கு பின்னரும் இவ்வாறான விடயங்கள் இடம்பெறாது என்ற நம்பிக்கை மக்களுக்கு எமக்கும் உள்ளது.
වීම නවත්වයි කියන ලොකු බලාපොරොත්තුවක් තියෙනවා අපි තුල.